அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நிறைய நாட்கள் கழித்து பஞ்சமி பதிவை நாம் பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலில் பஞ்சமி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் இரண்டு வீடியோக்கள் வரும். சில மாதங்களாக இந்த பஞ்சமி வீடியோக்களை வந்து போடுறது கிடையாது. நிறைய சகோதரிகள் தொடர்ந்து வந்து கேட்டுட்ருக்காங்க, நீங்கள் சொன்னாதான் எங்களுக்கு பூஜை பண்ணணும்னு தோணுது, அதனால் நீங்கள் பதிவிடுங்க அப்படின்னு. அதனால் ஒரு சின்ன பதிவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். வாராகி அன்னை, இந்த தாய் பூமிக்கு உண்டான ஒரு தேவதை. அதனால் நீங்கள் வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், ரியல் எஸ்டேட்டில் நல்ல ஒரு நிலைக்கு வரணும், விவசாயம் செழித்து வளரணும், இப்படி நினைக்கக்கூடியவர்கள் இந்த தாயை வணங்கும் போது நிச்சயமாக அதற்கு இவர்கள் வழிகாட்டுவார்கள். பூ வராக சுவாமி என்று சொல்லப்படுகின்ற பெருமாளினுடைய அவதாரம் திருமலையில் இருக்கு. திருமலையில் பெருமாளுக்கு இடம் கொடுத்தவரே பூ வராக சுவாமி தான். அதனால்தான் திருமலை செல்லும் போது பூ வராக சுவாமியை முதலில் தரிசனம் செய்து பிறகு பெருமாளை தரிசனம் செய்தால் மட்டுமே நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த விதத்துல அந்த பூ வராக சுவாமியினுடைய பெண் ரூபம்தான் வாராகி. அதனால இந்த அன்னையை வணங்கும் போது நமக்கு வீடு கட்டுகின்ற யோகம் என்பது நமக்கு அமையும். சொந்த வீடு எங்களுக்கு கிடையாது, நிலமும் எங்களுக்கு கிடையாது என்று சொல்லுகின்றவர்கள் இந்த தாயை தொடர்ந்து வழிபாடு செய்யும் போது வீடு கட்டுகின்ற அந்த ஒரு யோகத்தையும், அல்லது உங்களுக்கு நிலமே இல்லை, வீடு கட்டுவதற்கு நமக்கு இடம் வேணும் இல்லையா, அப்போ அந்த இடம் வந்து அமைவதற்கு உண்டான ஒரு அருளையும் இந்த தாய் நமக்கு வந்து வழங்குவாங்க. விவசாயம் நாங்கள் பண்ணுறோங்க, நிறைய செலவு பண்ணி பண்ணுறோம், ஆனால் விவசாயத்தில் சரியாக எங்களுக்கு வருமானம் இல்லை என்று சொல்லுகின்றவர்கள் இந்த தாயை வணங்கி தினம்தோறும் நீங்கள் விவசாய நிலத்தில் இறங்கும் போது அந்த இடத்தில் செங்கல்லால் அந்த தீபம் ஏற்றுவதற்கு செங்கல்லால் வந்து ஒரு, அதாவது நம்ம அந்த தீபம் மலை ஏறாமல் இருப்பதற்கு ஒரு அமைப்பு மாதிரி நம்ம செய்வோம் இல்லையா, நான்கு செங்கல்கள் வைத்து அந்த மாதிரி செய்து அதற்குள்ள ஒரு தீபத்தை வச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் வந்து விவசாயம் செய்ய துவங்கினால் நிச்சயமாக நல்ல ஒரு லாபம் என்பது அந்த ஒரு பூமியில் உங்களுக்கு ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வாராகி அன்னையை எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, எல்லாரும் விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்யணும் என்ற அவசியம் கிடையவே கிடையாது.
ஒவ்வொரு பஞ்சமி என்றும் ஒரு வெற்றிலையில் அல்லது ஒரு தட்டில் மஞ்சள் உருண்டையை பிடித்து வைக்க வேண்டும். மஞ்சள் உருண்டையை பிடித்து வைத்து அந்த உருண்டைக்கு தலை மேலே வந்து ஒரு பொட்டு வச்சுட்டு நான்கு புறமும் நான்கு பொட்டுகள் வச்சா அது அம்பாள் என்ற கணக்கில் வரும். பிள்ளையார் வந்து நாம் அந்த கூர்மையான சொரூபமாக பிடிச்சிட்டு அதற்கு பிறகு ஒரே ஒரு பொட்டு வச்சா அது பிள்ளையார் என்ற கணக்கு வரும். அதனால் அம்பிகைன்னு சொல்லும்போது ஒரு உருண்டை வடிவத்தில் நாம் பிடிக்கணும். பிள்ளையார் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கூம்பு வடிவத்தில் நாம் பிடிக்கணும். ஒரு உருண்டை வடிவத்தில் பிடிச்சிட்டு நான்கு புறம் மற்றும் தலை மேலே மொத்தம் ஐந்து பொட்டுகளை வச்சுட்டு அந்த தாய்க்கே நீங்கள் தீபம் ஏற்றுங்க. பஞ்சமியில் பஞ்சதீப வழிபாடு மிகவும் சிறந்தது. பஞ்சமி வெள்ளிக்கிழமையில் வரும்போது இந்த பஞ்சமி வழிபாடை செய்யும்போது மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் கிடைக்கும். எப்பொழுது பஞ்சமி வந்தாலும் ஐந்து திரி போட்டு தீபம் ஏற்றி அம்பாளுக்கு பானகத்தை கரைத்து வைத்து, அதாவது தூபம் புகையை வந்து நல்லா போட்டு அம்பாள் கிட்ட வேண்டி அம்பாளுக்கு வந்து ஒரு குங்கும அர்ச்சனை செய்துடுங்க. அதாவது அம்பாளினுடைய நாமத்தை சொல்லி ஓம் வாராகி அன்னையே நமஹா அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு முறை குங்குமத்தினால் அர்ச்சனை பண்ணி பானகத்தை நைவேத்தியமாக வச்சு தூபம் தீபம் ஹாரதி எல்லாம் காட்டி நீங்கள் வந்து நமஸ்காரம் செய்து உங்களுடைய பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை பஞ்சமி. கடன்கள் இருக்கக்கூடியவர்கள் கடன்கள் அடையணும் அப்படின்னு அம்பாள் கிட்ட மனமுருகி வேண்டினா நிச்சயமாக கடன்கள் என்பது அடையும். அந்த ஒரு குங்குமத்தை வந்து தினம்தோறும் நாம் குங்குமத்தை வந்து பொட்டாக வைத்து கொள்ளலாம். பானகத்தை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்படி தொடர்ந்து அம்பாளை வந்து நாம் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமிகளில் தொடர்ந்து வணங்கும் போது நிச்சயமாக நல்ல மாற்றம் என்பது கிடைக்கும். வீட்டில் வணங்க முடியாதவர்கள் அருகில் வாராகி அன்னையினுடைய கோவில் இருந்தாலோ அல்லது சப்தமாதர் கோவில் இருந்தாலோ அங்கு சென்று வழிபாடு செய்வது கூட மிகவும் சிறப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.